அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாமங்க இப்போ போன தடவை தியாகராஜ பெருமானின் நடனத்தை பற்றி நாம் பார்த்தோம் பார்த்தீங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான நடனம் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் பாருங்கள். அந்த மாதிரி நடப்பதற்கு எது மையமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தாங்க, மூச்சு தான். மூச்சையே மையமாக கொண்டு தான் இந்த தியாகராஜ பெருமானினுடைய அந்த நடனத்தை வச்சுருக்காங்க. அப்படி அதை வந்து எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த தியாகராஜ பெருமானை வந்து ஆரம்ப காலங்களில் மகாவிஷ்ணு தன்னுடைய மார்பில வைத்திருந்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய அந்த சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ஒரு வேதமாக, அதுவே ஒரு ஜபமாக இருந்ததாம். அதை தான் அஜபா அஜபா அப்படின்னு சொன்னால் என்ன பொருளா, ஜபம் அப்படின்னா ஒரு குருவாலே நமக்கு கற்பிக்கப்படுவது ஜபம். அஜபம் அப்படின்னு சொன்னால் குரு கற்பிப்பது இல்லை, ஆனால் நாமாகவே சொல்லக்கூடிய ஒரு ஜபம். இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் நம்மையே அறியாமல் நாம் அந்த இறைவனிடத்திலே ஜபம் செய்து கொண்டிருப்பது தான் அஜபா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 21,600 முறை நம்முடைய சுவாசம் போயிட்டு போயிட்டு வருகிறது. சுவாசம் உள்ளே இருக்கும்போது நானே அவன், அவனே நான், நானே அவன், அவனே நான், நானே அவன், அவனே நான் என்று நாம் சுவாசிக்கும்போது, அதான் சுவாசத்திலே கவனம் வைப்பது அப்படின்னு சொல்கிறாங்க தியானம் பண்ணும்போது. இந்த சுவாசம் அந்த மாதிரி தான் ஹம்ச சொகம், ஹம்ச சொகம் அப்படிங்கிற ஹம்ச காயத்ரி என்ற ஒரு மந்திர தொனி வந்து அதன் மூலம் தோன்றுகிறதாம். எவ்வளோ பாருங்க, எவ்வளவு அர்த்தம் பார்த்தீங்களா? நம்ம சாதாரண மனிதர்களாக நாம் இருக்கும்போது இடகலை பிங்கலை, பிங்கலைன்னா வலது பக்கம், இடகலை அப்படின்னா இடது பக்கம், இப்படி சுவாசம் மாறி மாறி வருகிறது அப்படின்னு பார்க்குறோம். நாடியில் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாடி நம்ம கையில் வந்து 3 நாடி இருக்குது. வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடி, அந்த 3 நாடியும் இருக்கும். நமக்கு வந்து இந்த பழைய காலங்களிலே நாட்டு வைத்தியர்கள் நாடி பார்த்து தான் மருந்து கொடுப்பாங்க. நம்ம உடம்புல 72,000 நாடி நரம்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாடியை பார்த்து தான் சொல்லுவாங்க, வாதமும் பித்தமும் இருக்கும்போது சில சமயத்தில் 2 நாடி அடிக்கும், சில சமயத்தில் பித்தமே பித்தமாக ஒரே நாடியே மறுபடி மறுபடி வரும். அப்போ தான் சொல்லுவாங்க, வாதத்தில் பித்தமாகி வலியோடு சலிப்பும் உண்டாம் சளியும் உண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த நாடிக்காக பாடல்கள்லாம் பழைய காலங்களில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நாடிகள் வரும்போதும் நம்முடைய சுவாச காற்று வேறுபட்டு நடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அஜபா நடனம் பண்ணும்போது என்ன ஆகுமா, சுவாமியை முன்னையும் கூட்டு போவாங்க, பின்னையும் கூட்டிட்டு வருவாங்க, இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் சாய்ப்பார்கள். இதை நம்ம பார்த்தாலே தெரியும். முன்னையும் பின்னையும் போயிட்டு வரக்கூடிய அந்த சுவாசம் இடகலை பிங்கலை வழியாக வரும்போது இந்த 4 வகையான அசைவுகளும் அஜபா நடனத்தில் இருக்குதான். எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. இதை கேட்கும்போது நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஞானம் பொருந்தியவர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடியுது. இதை மையமாக வச்சுதாங்க நான் அந்த நடனத்தை பற்றி சொல்லும்போது சில இடங்களிலே வண்டு குடைவது போல நடனமாடுவார்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் சென்ற இதுக்கு முந்தின பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நடனம் இருக்கின்றது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதில் சில பேர் மூச்சு விடும்போது வண்டு குடஞ்சி போகிற மாதிரி தான் ஒரு சத்தம் ஒன்று வரும். மூச்சு விடுறதை நீங்கள் கவனித்து பாருங்களேன். எல்லாரும் மூச்சு விடும்போது தூங்கும்போது கொஞ்சம் கவனித்து பாருங்கள் ஒரு நாளைக்கு. ரொம்ப வேடிக்கையாக இருக்கும் அவங்கெல்லாம் சுவாசிக்கிறத பார்க்கும்போது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தாறுமாறாக போயிட்டு வருவாங்க, ஒரு ஒழுங்கே இருக்காது. அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போகும், அப்படியே வரும், அப்புறம் வேற ஒரு சத்தம் கொடுக்கும். இந்த மாதிரி தாறுமாறாக ஓடக்கூடிய மூச்சு சுவாசம் உண்டு. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேல் மூச்சையே வாங்கிட்டு இருப்பாங்க. மூச்சு ஆழப்படவே படாது. இந்த நெஞ்சுக்கு போயிட்டு போயிட்டு இப்படியே வரும். அது கடலலை போல இருக்கிறது. நான் எல்லாமே உங்களுக்கு சென்ற வாரத்தில் சொல்லியிருக்கேன். அதுக்கான விளக்கம் தான் இந்த வாரத்தில் நான் சொல்கிறது, சரிங்களா? அந்த மாதிரி மேல் மூச்சு வாங்குறது, இந்த சத்தம் வர்றது. இந்த வாத நாடி வரும்போது எப்படி இருக்குமா, தவளை மாதிரியும் குருவி மாதிரியும் இருக்குமா அந்த வாத நாடி. அப்படி குதிச்சு குதிச்சு போகிறது. குருவியும் குதிச்சு குதிச்சு தான் போகும். கால்கள் இரண்டும் கட்டப்பட்ட நிலையில இருப்பது போல குருவியும் குதிச்சு குதிச்சு தான் போகும். அந்த மாதிரி இருக்கும் வாத நாடி வரும்போது. பித்த நாடி வரும்போது எப்படி இருக்கும்னா மயில் மாதிரியும் புறா மாதிரியும் அந்த நடை அவ்வளவு எதமாக அப்படி போயிட்டு வர மாதிரி இருக்கும். சிலேத்தும நாடி வரும்போது கோழி நடை மாதிரி இருக்கும் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. இடகலையில் நாம் சுவாசிக்கும்போது அன்னப்பறவை பறக்கிறது மாதிரி நமக்கு சுகமாக இருக்குமா அந்த சுவாசம். அதே மாதிரி பிங்கலை சுவாசம் வலது பக்கம் நம்ம சுவாசிக்கும்போது ஆமை நடப்பது மாதிரி மென்மையாக இருக்குமா அப்படி சொல்கிறாங்க. சுழுமுனை சுவாசம் தான் ரொம்ப முக்கியமானது. பாம்பு ஊறுவது போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குண்டலினி சக்தியை எழுப்புவது தான் தியானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, மனிதன் அந்த ஞான நிலையை அடையும் போது சுவாசம்தான். ஏன்னா நம்மை முழுக்க முழுக்க கட்டுப்படுத்துவதும் உயிர் வாழ வைப்பதும் சுவாசத்தை தவிர வேறு என்னங்க. ஒருத்தர்கிட்ட போய் கேட்டாராம் ஒருத்தர், நமக்கு உயிர் வெளியிலேருந்து வருதா உள்ளே இருந்து வருதா அப்படின்னு கேட்டாராம். அவர் சொன்னாராம், உள்ளே இருந்து தான் வருது அப்படின்னாராம். அப்படியா, உன் உயிர் உள்ளேயா இருக்கு, அப்பன்னா மூக்கையும் வாயும் சேர்த்து வச்சு கட்டுடான்னு இழுத்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சோன்னா அவனால் சுவாசிக்க முடியாமல் உயிர் போகிற தருவாயில் அவன் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பித்தான். அப்போ சொன்னாங்க, உன்னுடைய உயிர் வெளியிலும் உள்ளும் இருக்கிறது. வெளியில் அந்த பிரபஞ்சத்திலேருந்து வரக்கூடிய ஆற்றல் தான் உன்னுடைய உடம்புக்குள்ளே போய் ஒரு ஆற்றலை கொடுத்து விட்டு வெளியே வருகிறது. நம்ம சுவாசமே புல்லாங்குழலை ஊதுகுழலை வைத்து ஊதுவது போல உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம ஒளியை ஊதி ஊதி பெருசுபடுத்தி கொண்டே இருக்கிறது. அதை நாம் புரிந்து செய்யும்போது தாங்க அதுக்கான பலன் அதிகமாக கிடைக்கும். புரியாமல் செய்யறதை விட ஒரு ஒரு சுவாசம் விடும்போதும் நான் அவன், அவனே நான், நானே அவன், அவனே நான், நானே அவன். அதை விட இன்னும் எளிமையாக சொல்லும்போது ஓம் சிவா ஓம் சிவா என்று நாம் சுவாசிக்கும் போது அப்படியே மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஓம் என்று இழுத்து சிவா என்று மூச்சை அப்படி விடும்போது நமக்கு ஒரு புதிய ஒரு உணர்வை நம்மால் உணர முடியும். முயற்சி பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தவறு இல்லைங்களே. நம்ம இப்படியெல்லாம் எல்லாரும் சொல்கிறாங்களா, அது நிஜமா பொய்யா இருக்குமா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் இது சொன்னதை செஞ்சு பார்க்குறதுல என்ன கஷ்டம்? அதனால் நமக்கு என்ன ஆகிடும்? ஒன்றுமே ஆகிடாது. என்ன ஒரு 4-5 தடவை முயற்சி பண்ணணும், அவ்வளோதானே. அதனால் செஞ்சு பாருங்கள், அதற்கான பலன் உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் உங்களால் அடைய முடியும். அந்த மாதிரி மூச்சிலை கவனத்தை வைத்து நீங்கள் மூச்சை இழுத்தும் வெளியிட்டும் பாருங்கள். பொருள் புரியும், அர்த்தம் விளங்கும், வாழ்க்கையும் புரியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.